Hi friends, natural life story my channel. தொடர்கதை பார்ட் டென். வம்பு அளப்பதற்கு யார் கிடைப்பார்கள் என்று வந்தாயா? கண்ணே கண்மணி எலிதேவ ராமச்சந்திரன். அவனை மெல்ல வருடி உன் அப்பா ரொம்ப குள்ளமா சிவா என்று வினாவினாள் மதுரா. ஏதோ சொல்ல முயன்ற ஆயாவை மதுரா விழிகளால் அடக்க ரோஷத்துடன் நிமிர்ந்தான் சிவா. எங்கப்பா அவ்வளோ உயரம் என்று மேல் தாளத்தை காட்டினான். உங்கப்பா இவ்வளோண்டுதான் சாப்பிடுவாராக்கும்? ம்ஹூம், எங்கப்பா இவ்வளோ சாப்பிடுவார் என்று முடி முடிந்த மட்டும் கைகளை விரித்து காட்டியது குழந்தை. அதானே பார்த்தேன். உன் அப்பா அவ்வளோ சாப்பிட்டதால் அவ்வளோ வளர்ந்திருக்கிறார். நீயும் அதே போல வளர வேண்டாமா? சும்மா இவ்வளோ சாப்பிட்டுவிட்டு இவ்வளோண்டுதான் இருக்கப் போகிறாயா என மதுரா கேட்கவும் சிறுவன் திகைத்து போனான். உடனே அங் கிடையாது கிடையாது, நானும் அவ்வளோ வளருவேன் ஆயா தா ஆ என்று வாயை திறந்து காட்டினான். ஆயா ஊட்ட ஊட்ட மடமடவென்று உண்ணவும் தொடங்கினான். நானும் சாப்பிட்டாதான் வளரலாம் சாப்பிட்டாதான் வளரலாம்னு தலை தலையா அடிச்சுக்கிறேன். இப்போ கப்பு கப்புன்னு முழுங்குறதை பாரேன் என்றபடி ஊட்டினாள் ஆயா. இப்பொழுது மெய்யாகவே அவனுக்கு பசித்திருக்கலாம் என்று ஆயாவுக்கு இதமாக கூறிவிட்டு தன் வேலையை தொடங்கினாள் மதுரா. அடடே சிவா குட்டி, எப்பொழுது வந்தாய்? இப்போதுதான் உணவு ஊட்டுகிறாயா ஆயா? பிள்ளை பசியால் துவண்டு போய்விட்டானே என்று உருகியபடி ஆபிதா வந்தாள். வழக்கமாகவே என்று தொடங்கி ஆயாவை அலட்சியம் செய்து கொண்டு வருகிறாயா பேபி, உனக்கு கேட்பரிஸ் தருகிறேன் என்று சிறுவனிடம் நைச்சியம் செய்தாள் ஆபிதா. ஒரு கணம் கேட்பரிஸ் ஆசையால் மய மயங்கினான் குழந்தை. பிறகு வேண்டாம் போ, ஆயாவை திட்டுனா அடிப்பேன் என்று கையை ஓங்கினான். சட்டென முகம் கடுக்க பிள்ளை வளர்கின்ற அழகை பார் என்று முகத்தை தோளில் இழு இழுத்து கொண்டு அகன்றாள் ஆபிதா. ஆயா மீது சலங்கையாக சாய்ந்து கொண்டு அழாதே ஆயா, பாட்டியம்மாகிட்ட சொல்லி அவளை அடிச்சிடலாம் என்று தேற்றினான் சிவா. என் கண்ணு என்று கொஞ்சியபடி மேலே ஊட்டினாள் ஆயா. சிறுவன் உண்டு முடிந்ததும் என் கூட விளையாட வரியா? என்று மதுராவை அழைத்தான். இப்போது இல்லை, வேலை இருக்கிறது. ஆனால் சாயங்காலம் வருகிறேன். உன் ரூம் எது கண்ணா சொல்லு என்றாள் மதுரா. ரூம் இல்லை, காட்டேஜ் கடைசி காட்டேஜ். ஆனா இன்னைக்கே வரணும், நாளைக்கு நான் அத்தை வீட்டுக்கு போறேன் என்றான் சிவா. சட்டென விழிகளை விரித்து அத்தை வீட்டில் ஒரு குட்டி பாப்பா, ரொம்ப குட்டி பாப்பா இருக்குது தெரியுமா? அதுக்கு நடக்கக்கூட வராது. சும்மா இப்படி இப்படிதான் நடக்கும் என்று கைகளை உருட்டி தவழ்ந்து காட்டினான். ரசனையுடன் ஆயாவுடன் சேர்ந்து சிரித்தாள் மதுரா. சிரிப்பு சத்தம் சற்று அதிகமா தூரத்திற்கு எட்டிவிட்டது போலும். சும்மா உட்கார்ந்து கதை பேசி சிரிப்பதற்காகவா உனக்கு சம்பளம் தருகிறார்கள்? எவ்வளவு நேரம்தான் இந்த பூ பூக்களை சொருகிக் கொண்டு இருப்பாய் என்று அதட்டியபடி ஆபிதா வந்து விட்டாள். அந்த ஆயாவையும் விடவில்லை. வம்பிழுப்பதற்கு யார் கிடைப்பார்கள் என்று வந்தாயா ஆயா? போ போ உன் வேலையை பார். இல்லாவிட்டால் நான் புகார் பண்ண வேண்டியிருக்கும் என்று அவளையும் ஒரு மிரட்டு மிரட்டினாள். ஆபிதாவுக்கு வெவ்வேவ் காட்டிய சிறுவனை பிடித்து தோளில் தூக்கிக் கொண்டு விரைந்து சென்று மறைந்தாள் ஆயா. யாரோ ஒரு வீட்டுக் குழந்தையை பார்த்துக் கொள்ளும் ஆயா இந்த ஆபிதாவிடம் ஏன் இப்படி பயப்பட வேண்டும்? அல்லது ஹோட்டலைச் சேர்ந்த கிரீஸில் வேலை செய்கிறாளோ? எதுவும் நடவாதது போல பாவனையுடன் மலர் கொதித்த பூ வளையங்களை அந்தந்த அறைகளுக்கு எடுத்துச் செல்லலானாள் மதுரா. அவளது முதுகை உறுத்தபடி இதை முடித்துவிட்டு விரைவாக வா. சலவை துணிகளை அறைகளில் அடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டாள் ஆபிதா. பழைய மாதிரியே உரிய அறைகளில் துணிகளை அடுக்கி வார்ட்ரோபில் தொங்கவிட்டு விட்டு வந்தாள். சத்யனுடைய ஷர்ட்டை ஹேங்கரில் மாட்டும்போது அவசரத்தில் கை நழுவியது. அவன் வந்துவிடுவானோ என்ற அச்சத்தில் அவசர அவசரமாக செய்த வேலை வீணாகி ஒரு முறைக்கு இருமுறையாகச் செய்யும்படி ஆயிற்று. இவனுடைய முகத்தைப் பார்க்கப் போகிறோம் என்ற நினைவில் விழித்திருந்து குதூகலமாய் இருந்த நாட்கள் அநியாயமாய் நினைவுக்கு வந்து துன்புறுத்தின. சிரமத்துடன் மனதை சமநிலைக்குக் கொண்டு வந்து வேலைகளைத் தொடர்ந்தாள். ஆனாலும் இது எவ்வளவு காலம் சாத்தியப்படும்? வேதனையின் ஊடே மாலையில் வேலை முடிந்ததும் சிவாவின் நினைவில் கொஞ்சம் மகிழ்ச்சி உண்டாயிற்று. என்ன அருமையான குழந்தை. ஆபிதாவின் கேட்பரீஸில் கூட மயங்கவில்லையே. ஆனால் ஆபிதா ஏன் அவனுக்கு கேட்பரீஸ் கொடுக்க வேண்டும்? சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? அவள் எப்படியோ போகட்டும். சிவாவுடன் சற்று நேரத்தை சந்தோஷமாகக் கழிக்கலாம். கடைசி காட்டேஜ் என்றானே. பெரிய கட்டிடத்திலிருந்து அதற்குச் செல்ல குறுக்காக வேறு வழி இருந்தது. அங்கே மத்தியானம் கண்ட ஆயா சிறுவனோடு இன்னொரு அழகிய பெண்ணும் இருந்தாள். அவள்தான் சிவாவுடைய அத்தை என்று தெரிய வந்தது. அந்த அத்தை மதுராவைப் பார்த்ததும் ஏனோ சற்று அதிசயப்பட்டாற்போலத் தோன்றியது. உடனே அதை மறைத்துக் கொண்டு புன்னகைத்து வந்தவளை வரவேற்றாள். என் பேரு நித்யா. சிவாவின் அத்தை. நீங்கள்தான் மதுராவா? வந்ததிலிருந்து அவனுக்கு உங்கள் ஜபம்தான் என்று முறுவல் செய்தாள். நாளை உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறானாமே என்று பதிலாகப் புன்னகை செய்தாள் மதுரா. ஆமாம். அம்மா வெளிநாடு போய்விட்டதால் இங்கே தனியாக இருக்க வேண்டாமென்று அழைத்துப் போகிறேன். வந்தா உங்களுக்கு பூக்கள் என்றால் பிரியம் அதிகமா? என்று விசாரித்தாள் நித்யா. ஆமாம். ஏன் கேட்கிறீர்கள்? இல்லை, பூச்செடிகளில் பூக்களை அடுக்கிக் கொண்டு இருந்தபோது உங்களைப் பார்த்தானாமே சிவாவும் ஆயாவும். சும்மா பொழுதுபோக்காக அந்த வேலையை அவள் எடுத்துச் செய்வதாக நித்யா நினைப்பது மதுராவுக்குப் புரிந்தது. ஒரு கண நேரத் தயக்கத்துக்குப் பிறகு நான் இங்கே வேலை செய்கிறேன். பூச்செடிகளில் பூ அடுக்கி வைப்பது என் வேலைகளில் ஒன்றுதான் என்றாள். வியப்புடன் பார்த்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலையே கிடைக்கவில்லையா? உங்களைப் பார்த்தால் படித்தவர் போலத் தெரிகிறதே. கிளரிக்கல் வேலையாவது கிடைக்குமே. ஏன் இந்த வேலையை செய்கிறீர்கள்? சம்பளம் கூட குறைவாக இருக்குமே என்று அனுதாபம் காட்டி விசாரித்தாள் மற்றவள். இல்லை, இங்கேயே தங்கியிருக்கிறேன். பிடித்தம் போக எழுநூறு வருகிறது என்றாள் மதுரா. மீண்டும் நித்யாவின் முகத்தில் வியப்பு தோன்றியது. உங்களை இந்த வேலைக்கு தேர்ந்தெடுத்தது யார்? ஏன் கேட்கிறேன் என்றால் எனக்கு என்னவோ பெரிய வேலை செய்யும் தகுதி உங்களிடம் இருப்பது போல தெரிகிறது என்று முறுவல் செய்து விசாரித்தாள் நித்யா. ஆனால் இந்த ஹோட்டல் எம். டிக்கு அப்படி தோன்றவில்லையே என்று பதில் கூறி தானும் லேசாக முறுவல் செய்தாள் மதுரா. ஓ என்ற நித்யாவிடம் ஆச்சரியம் வெளிப்படையாகவே தெரிந்தது. ஒரு பெரிய ஹோட்டலின் எம். டிக்கு யார் யாருக்கு என்ன வேலை கொடுப்பது என்று தெரியவில்லையே என்று வந்த வியப்பு என்று நினைத்தாள் மதுரா. ஆனால் நல்ல சம்பளம் என்று நீங்களும் விரும்பித்தானே சேர்ந்திருக்கிறீர்கள் என்று மேலும் துளைத்தாள் மற்றவள். இல் என்று சொல்லத் தொடங்கிவிட்ட மதுரா சட்டென உதட்டைக் கடித்துக் கொண்டு மௌனமானாள். அவளுடைய குனிந்த தலையையும் வாடிய முகத்தையும் காண ஒரு கணம் கூர்ந்து பார்த்தாள் நித்யா. திரும்பி மருமகனை அழைத்தாள். சிவக்கண்ணு, இதோ இங்கே உன் ஃப்ரெண்டு வந்திருக்கும்போது அங்கே என்னம்மா செய்கிறாய் என்று குரல் கொடுத்தாள். அவர்களுக்குத்தான் ஐஸ்கிரீம் கொண்டு வரேன் என்று ஒரு தட்டில் மூன்று பெரிய ஐஸ்கிரீம் கிண்டிகளை ஆயா தூக்கிவர தான்தான் அதை தாங்குவது போல பாவனையுடன் தட்டை தொட்டுக் கொண்டு உடன் வந்தான் சிவா. சிவாவும் மதுராவும் பிரியத்துடன் பழகுவதை குறுகுறுப்போடு பார்த்துக் கொண்டு இருந்தாள் நித்யா. நித்யாவுடனும் சிவாவுடனும் பேசிக் கொண்டு இருப்பது இதமாக இருந்த போதிலும் மதுரா அதிக நேரம் தங்கவில்லை. திரும்பி வரும் வழியில் மனோகரனை பார்க்க வேண்டும். அதன் பிறகு வந்து குளித்து உடைகளை துவைத்து என்று சொந்த வேலைகளும் இருந்தன. எனவே விரைவாகவே விடைபெற எழுந்து விட்டாள். நாளை காலையில் என்றால் எனக்கு வேலை அதிகமாக இருக்கும். எனவே இப்போதே குட் பை என்று அறிவித்து புன்னகை செய்தாள். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதை பதினோரு போடுறேன். Thank you for பதினொன்று போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். Thank.